ஆஹா அண்ணா உடனே டியூட்டி பேரா மாறிட்டீங்க போல.
இல்லை, எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது.
இவர் எங்க மருமகன், இவர்
ஆ ஆ
எல்லாம் மாமா
மருமகன்.
ஆ
அவன் லண்டனில் வந்துருக்கு, நாங்கள் ஆஸ்திரேலியாவில் வந்துருக்கோம்.
எங்களோட சல்லிகள் எல்லாம் ஏற்றுப்படுது. இன்ஜின் எல்லாம் தண்ணிக்குள்ளே அப்படியே கிடக்குது. வெளியால் எடுத்து நான் வச்சிருந்துருக்கலாம். அதை இன்னும் மட்டும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். நான் நல்லூருக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபா காசு கொண்டு போனான்.
அதைத்தான் நம்பி இருக்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு கட்டட வேலைன்னு சொன்னால் இங்கேருந்து பொருள் கொண்டு போகிறோன்னு சொன்னால் அவ்வளோ சிரமம், வேறு அவ்வளோ கூலி, வாகனங்களை ஏற்றி கொண்டு போகிறது எல்லாமே அதில் தான்.
நாங்கள் கொஞ்ச நேரம் இந்த வெயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கவே செய்ய கஷ்டப்படுறோம். இந்த அண்ணா பாருங்க, சரியான உச்சி வெயில், நிற்கவே இல்லாத அந்த வெயிலுக்குள்ள. ஹலோ கைஸ், வணக்கம். நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் குறிகட்டுவான் பகுதியில் இருக்கேன். குறிகட்டுவான் ஜெட்ரி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் தான் இன்றைக்கு நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வளமையாக நயினாதியிலிருந்து குறிகட்டுவானுக்கும் குறிகட்டுவான்லேருந்து நயினாதீவுக்கும் ஒரு பாதை ஒன்று ஓடுறது. அது பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டேன்னு சொல்லி கதைக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இப்போ என்னமா இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். சரி, தொடர்ந்து நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். இந்த காணொலி என்னமா அமைதுன்னு சொல்லி பார்ப்போம். அண்ணா, உங்களோட பேர் என்ன?
என் பேர் சுதர்சன்.
இங்கே வசிக்கிறீங்க?
புங்குடுதீவு.
இங்கே என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் வியாபாரம் செய்கிறோம்.
ஓகே. இங்கே ஒரு பாதை ஒன்று தண்ணிக்குள்ளே போயிருக்கோம். அது எங்கே அண்ணா?
அது இங்கேருந்து இறங்குதுறையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி இதை இன்றைக்கி நிறுத்தி கொண்டு இருந்தாங்க. இப்போ நயினாதீவில் நிறுத்தியிருக்காங்க. அது சாமான்கள் ஏற்றி கொண்டு போகிறதானே, அது ஆதியக்காரர் தான் அதை வச்சு தண்டினவங்க. அது இப்போ என்னென்னு சொன்னால் கீழால் கடல் வளங்கள் மச்சு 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 போச்சு. மச்சு போட்டு அதே இப்போ அங்கே கொண்டே விட்டு 1.5 வருஷத்துக்கு கிட்ட அதை பாவனை செய்யாமல் விட்டுட்டேன். அப்போ அதை எடுத்து வடிவாக பாவனை செய்திருந்தாலும் மீளாய்வு செய்திருந்தாலும் கொஞ்சம் அது ஓடக்கூடியதாக இருந்திருக்கு. இந்த இது சாமான்கள் ஏற்றுறது கொள்றதெல்லாம் இப்போ இவ்வளோ சிரமமான வேலையாக இருக்குது. இந்த கல்லுகள் மண்ணுகள் போடுறது, மற்ற வீட்டு தளவாடங்கள் கடை சாமான்கள் போடுறதுக்கெல்லாம் அது ஒரு பெரிய நல்ல இதாக இருந்தது. இப்போ அது இல்லாதால இவ்வளோ மக்கள் அதால் பாதிக்கப்படுறேன் போலயே. அது பாதிக்கப்படுறவன் தான் அதை சொல்லுவான் பாதிக்கப்பட்டவன். அது பார்க்குறவன் சும்மா சொல்லிட்டு போவான் பாதை ஓடுதான்ட்டு. ஆனால் பாதிக்கப்படுறவன் தான் சொல்லுவான் நான் இது ஓடினா தான் நல்ல மண். அது இப்போ அது இல்லாதால இவ்வளோ பாதிப்பு நடக்குது.
இப்போ நாங்கள் நயினாதீவு பக்கம் போகணுமே, நான் பார்க்குறேன்டா.
இப்போ நீங்கள் இதில் இல்லை நயினாதீவில் போய் தான் அந்த இதை பார்க்கலாம்.
ஓகே ஓகே, சரி அண்ணா.
அது இப்போ இந்த மழை காற்றோட தாண்டு போச்சு, மிதந்து கொண்டு இருந்தது.
கடைசியாக கொஞ்ச நாள் எத்தனை நாளா இது ஓடிக்கொண்டிருந்தது பாதை?
அது இப்போ 2 வருஷத்துக்கு கிட்ட ஓடையில் அது அப்பொழுது
இப்போ கிட்ட கொஞ்சம் ஓடினான்னு
அந்த வெசாக் டைமு கொஞ்சம் ஓடினதா?
ஓட விழா ஒன்றுக்குமே ஓடையில், லோஞ்சியல் தான் ஓடிக்கொண்டிருக்கு.
ஆ
திருத்தினு சொல்லி நியூஸில் போட்டிருந்தது.
அது திருத்தினு சொல்லியிருந்தா இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முதல்ல திருத்தி கொஞ்ச நாள் அந்த அம்மாள் கோயில் இதோட ஓடினவங்க. இந்த போன வருஷமும் இந்த வருஷமும் அம்மாள் கோயிலுக்கே இதுக்கு ஓடையில் போல இருக்குது.
ஓகே அண்ணா. கதைக்கலாமா அண்ணா? ஆ
வார மாதம் இயங்கும் மாதிரி கதை.
ஓகே.
கோயில் வருது தானே மாற்ற போகிறான். இதை எடுக்கிறதுட்டு கார்னர் வந்து வேறு பாதை மாதிரி கதை.
வேறு பாதை கொண்டு வர போயிடுமா? ஓகே.
கோயில் திருவிழாக்கு ஏனெண்டா லோஞ்சி சமாளிக்கல. மற்ற இது சனங்கள் வந்து அடிக்கடி வந்துட்டு இருக்கும். சாமான்கள் வரும். அந்த டிராக்டர்கள் அதுகள் போய் வர்றது. பாதையெல்லாம் போய் வரணும்.
பாதை கட்டாயம் என்ன?
பாதையெல்லாம் கல்லுகள் மண்ணெல்லாம் டிராக்டரில் போய் வர்றது. லோஞ்சி கரைச்சி.
பாருங்க, தொடர்ந்து டவுன்ல இருந்து பார்த்தீங்கன்னா குறிகட்டுவானுக்கு இந்த பஸ் வந்துருக்குது. அப்படி மாறி மாறி ஓடிக்கொண்டே இருக்கும். இங்கேருந்து தான் நாங்கள் போட் எடுத்து போக வேண்டி இருக்கும். பாருங்க, இதில் நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
இப்போ இந்த பாதை பழுதானபடியாக கட்டுமான பொருட்கள், மற்றது கடைக்கு தேவையான பொருட்கள், கோயிலுக்கு தேவையான பொருட்கள், வீட்டு கட்டிட பொருட்கள், எந்த பொருட்களும் கொண்டு செல்ல முடியாது. இந்த பாதை இருக்க முந்தி வாகனங்கள் எல்லாம் இந்த பாதையினூடாக தான் போகணும். அங்கே ஒரு வாகனம் பழுதாண்டா அந்த வாகனத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்து திருத்துறோன்னு சொல்கிறதே பெரிய ஒரு கரைச்சல். அப்போ அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் இந்த பாதை பழுதான நிலையில் எல்லாம் தடப்பட்டு போய் கிடக்கு. இப்போ கடைக்கு தேவையான சாமான்லாம் இப்படியான பயணிகள் படகுல தான் ஏற்றி கொண்டு போகிறோம். கல் மண்ணெல்லாம் அதுக்கு வேறையான படம் இருக்குது.
இப்போ நீங்கள் அதில் கொண்டு போய்க்கல ரேட்டுகள் அதுவும் குறைவாக இருக்குமா நீங்கள் பயணிகள் படகுகளை கொண்டு போகிறத விட?
ஓ, பயணிகள் படகை விட அது ரேட் குறைவு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஒரு வாகனத்தை, ஒரு ஹயஸ் வாகனத்தை நாங்கள் இந்த படகுல கொண்டு வரோம்னு சொன்னால் 30,000 40,000 ரூபா கொடுக்க வேண்டி வரும். ஆனால் அதுலேண்டு சொல்லிக்க 2,000 3,000 ரூபாய் விட கொண்டு போகலாம்.
அப்போ உங்களுக்கு அது பெரிய ஒரு இழப்பு என்ன?
சரியான இழப்பு தானே அது. ஏன்னா மக்களுக்கு பெரிய ஒரு இழப்பு.
இப்போ இது கடைசியாக இது எத்தனை ஆண்டு மட்டும் இந்த படகு ஓடிக்கொண்டது?
இது இப்போ 2-3 வருஷமாக அந்த படம் ஓடாமலே அப்படியே தாண்டி போய் கிடக்கு. இப்போ நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அது உக்கி போய் இப்போ ஒரு 2 நாளில் 2 நாள் இருக்கும் கடலுக்கு தாழும்.
எத்தனையாம் ஆண்டு இது பாவனைக்கு வந்தது?
இது வந்து நீண்ட காலமாக இருந்தது. இப்போ ஒரு 2-3 வருஷமாக அந்த பாதை அப்படியே பாவனையில் இல்லாமல் கிடக்கு. இதால் வந்து நயினாதீவு மக்கள் பெருமளவில் பாதிக்கப்படும். எல்லா தேவைகளுக்கும் அதைத்தான் நம்பி இருக்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு கட்டிட வேலைன்னு சொன்னால் இங்கேருந்து பொருள் கொண்டு போகிறோம்னு சொன்னால் அவ்வளோ சிரமம், வேறு எவ்வளோ கூலி, இதே வாகனங்களை ஏற்றி கொண்டு போகிறது எல்லாமே அதில் தான்.
சம்மந்தம் வேறு ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறேன்னு ஏதாவது சொல்லியிருக்கிறோமா உங்களுக்கு?
இல்லை, அது சம்மந்தமாக எல்லா இடமும் அறிவிச்சிருக்கணும் அந்த மக்கள். ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. 2 நாளாக தான் போய் பார்த்தீங்கன்னா திரும்பி தந்து வந்த போது இப்போ தண்ணிக்கு போய் கொண்டு இருக்கு. அதை எடுத்து பழைய எறும்புக்கு இருக்கிற நிலப்பாடும் இல்லை, அல்லது போனால் அதை திருத்தி பாவனையை கொண்டு வர நிலப்பாடும் இல்லை. நீங்கள் அதை நேராக போய் பார்த்தீங்கன்னா அது தெரியும். இது வந்து பெரிய ஒரு பாதிப்பு நயினாதீவு மக்களுக்கு. அதை நாங்கள் தெரியப்படுத்தும்.
இப்போ டீசல் பெட்ரோல்லேருந்து எல்லாமே படகு மூலம் தான்.
எல்லா பொருளும் தம்பி, அடிப்படை பொருட்கள் எல்லா பொருட்களும், கடைக்கு தேவையான பொருட்கள், பெட்ரோலிய பொருட்கள், மற்றது தளவாட பொருட்கள், வீட்டுக்கு தேவையான இந்த மரங்கள், சீட்டுக்கள், கட்டிடப் பொருட்கள் எல்லாம் இந்த ஊடாகத்தான் செல்லுது. அதால் வந்து செலவும் கூட சிரமமும் கூட.
இது என்னண்ணா சல்லிக்கல்லுகள் வந்திருக்குதோ?
ஓ, இது வந்து கட்டிட தேவையான பொருட்கள் அங்கேருந்து வருது.
ஆ
இனி இதை வந்து இங்கே ஒரு போட்டில் ஏற்றிக்கணும்.
ஆ
இது கொண்ட ஒரு போட் நீ இந்த போட் மூலம் தான் கொண்டு அங்கே இறக்கிக்கணும்.
ஓகே, ஒரு பேக்கில் போட்டு தான் கொண்டு வருவாங்க.
ஒரு பைக்கில் போட்டு தான் ஒரு பைக்கோட தான் போகிறது.
ஏற்ற ஈஸிக்காக என்ன?
ஓ, போட்டில் ஏற்றுற ஈஸி இல்லை.
ஓகே, ஆ ஓகே ஓகே.
இனி
இப்போ எந்த போர்டில் ஏற்ற போயிடும்?
அதே போட்டை காண இல்லை, ஒரு போட்டோ ஒன்று இருக்குது ஏற்றுறதுக்கு.
ஆஹா, ஓகே ஓகே.
அதன் பேர் மினித்தான்.
ஒரு நாள் வாழ்க்கையும் கஷ்டம் தானே என்ன?
ஓ, சரியான சிரமம். ஒரு பொருள், அதாவது இங்கே ஜனங்கூடான்னு சொன்னால் எந்த பொருளும் அங்கால கொண்டே சேர்க்கையில் அது நிறைய ஜனம் மாற நேரத்தில் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை.
ஓ
அப்போ இதை வந்து இவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் உரிய அரசு அதிகாரிகள் கவனம் எடுத்து இதற்கு ஒரு தீர்வை பெற்று தருவோம்.
ஓ ஓ.
இந்த நயினாதீவு மக்களுடைய வாழ்வு நிலையை கருத்தில் கொண்டு தயவு செய்து எல்லா அரசு அதிகாரிகளும் இதில் உரிய கவனம் எடுத்து இந்த மக்களுடைய நலனுக்காக இதை செய்து தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதான் குறிகட்டுவான் ஜெட்ரி. இதில் உள்ள போட்டை தான் போக போகிறோம். இப்போ நயினாதீவில் உள்ள விகாரி அடிக்கு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்கள் இறக்கிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நயினாதீவு போக போகிறாங்க. இதில் பாருங்க ஒரு படகு ஒன்று நிற்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த விகாரைக்குரிய படகு தான். நிறைய பேர் வரும்போது இந்த படகை பார்த்தீங்கன்னா விடுவாங்க. வணக்கம் அண்ணா, எங்கேருந்து வாரீங்கள்?
வணக்கம் வணக்கம். நாங்கள் லண்டன்லேருந்து வரோம்.
ஆஹா, என்ன திடீர்னு நயினாதீவு பயணம்?
நல்லா இருந்தது, மனோரம்யமாக
அம்மளாச்சும் கூப்பிட்டா வந்தோம்.
என்னண்டு
இருந்தது.
அம்மளாச்சும் கூப்பிட்டா வந்தோம். அவங்கள பார்க்க விரும்பினோடய நாங்கள் வந்தோம்.
வந்தோம், சந்தோஷம்.
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வாரீங்க சொல்லுங்க?
நான் 23 வந்தேன். ஆனால் இங்கே வர நிலைமை சரி இல்லை.
சந்தர்ப்பம் வரையில.
அப்போ இப்போ தான் அம்மாளாச்சி கூப்பிட்றான்.
என் பிரதர்ஸா?
உங்களை சந்திச்சதுல சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா, அண்ணா என்ன உடனே டியூட்டி பேரா மாறிட்டீங்க போல.
இவர்
எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது.
இவர் எங்க அந்த மருமகன், இவர்
ஆ ஆ
எல்லாம் மாமா
மருமகன்.
ஆ
அவன் லண்டன்ல வந்துக்க, நாங்கள் ஆஸ்திரேலியாவில் வந்துக்க.
ஆஹா, அப்போ எல்லாரும் சேர்ந்து ஊரை சுற்றி பார்ப்போம்ட்டு.
ஆமாம்,
ஆமாம்.
எத்தனை ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கிறீங்க?
நாங்கள் 2 கிழமை தான், அதுக்கு மேலே இல்லை. எங்களுக்கு லீவு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதான்
ஆஹா, அப்போ எங்கெங்க சுற்றி பார்க்குற பிளான் எல்லாருக்கும்?
இப்போ இது அடுத்த மாவட்டம் இப்போ பாதை திறந்தபடியாக போய் மாவட்டம்
மாமாக்கள்.
ஆ, விடுபட்ட இடங்களை பார்க்க போறீங்க.
கன்சர்ன். ஆமாம் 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 ஆமாம். அதே மக்கள்
சரி சரி. அப்போ ஃபேமிலியாக வேற இல்லை, நீங்கள் தான் படியல் பச்சுலர்ஸா?
இல்லை, வீட்டுக்காரெல்லாம் வந்து அவையில் அடுத்த பக்கத்தால் சுற்றினா நாங்கள் இந்த பக்கத்தால் சுற்றுறோம்.
ஆ, ஓகே ஓகே, சரியா, ஓகே
இப்போ அனுரா ஆட்சியில் எங்களுக்கு ஒரு ஒரு சுபிட்சமான நிலைமை வருமென்ற ஒரு நம்பிக்கை எல்லா மக்கள் மத்தியிலும் இருக்குது.
ஓகே, குடும்பத்தை பிரிக்க வேண்டாம்.
அதை அவர்கள் காப்பாற்ற வேணும்.
ஓகே சரி. இப்போ எங்கட வயசு ஆட்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயே பிறந்து வளர்ந்த ஆட்கள் இருக்கிறாங்க தானே. அப்போ அவங்கெல்லாம் எங்கட நாட்டை படி பையன் நினைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க?
ஆமாம் நான் ஆமாம் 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 ஆமாம்.
பிடிக்குமாமா வர ஆசை ஆட்களுக்கு?
அதில் எந்த வேண இதுவும் இல்லை.
எதிர்காலத்தில் அவர்களுக்கு நாட்டு பற்று இருக்கத்தான் செய்யுது. என்ன அவர்களுக்கு வந்து நாட்டில் வந்து இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். இறுதி காலத்துல ஒரு
என்ன இதே மாதிரி ஒரு புண்ணிய பூமி உலகத்தில் ஒரு இடம் இல்லை.
ஆனால் சில
இலங்கை மாதிரி ஒரு எல்லா வசதியும் உள்ளது, எல்லா வெதரும் உள்ள இடம் வேறு ஒரு நாட்டிலும் கிடையாது.
இங்கே வந்து ஒரு சிங்கப்பூர் மாதிரி இருக்க வேண்டிய ஒரு நாடு என்ன இலங்கை. அதை நாங்கள் இனி எதிர்காலத்துலேருந்து வந்த ஒரு கனவை நிறைவேற்றணுமே. எல்லா மக்களும் இனவாத வேறுபாடின்றி சந்தோஷமாக இருக்கணுமே. அது வருங்காலத்தில் அப்படி ஒரு சுபிட்சம் வேண்டி தான் இப்போ போகிறோம் அம்மனை பார்க்க.
ஸோ இதில் ஃப்யூச்சரில் இங்கே வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறாரு யாரு?
ஆமாம் ஆமாம்.
ஃப்யூச்சர் இங்கே தான்.
ஃபியூச்சர் நான் ரிட்டையர் பண்ண வரலாம்னு யோசிக்கிறோம். ரிட்டையர் பண்ண அப்புறம்.
ஆஹா
இல்லை, இப்போவே அதுக்குரிய அடித்தளம் தான் இங்கே போட்டு கொண்டிருக்கோம்.
ஆனால் எங்களோட பிள்ளைகள் இல்லாமல் அவளுக்கு
ஓகே.
கடைசி காலங்களில் இந்த மண்ணிலே
சூழ்நிலை எல்லாம் நல்ல ஒரு சுமூகமாக இருந்ததுன்னு சொன்னால் எல்லாரும் வருவினம். என்ன வந்தால் தான் நாட்டுக்கும் ஒரு அபிவிருத்தி இருக்கும்.
இந்த
என்ன பொருளாதாரத்திலேயும் பல விதத்திலேயும் ஒரு அபிவிருத்தி வேணும்.
இந்த வருஷத்தோட எங்களுக்கு ரிட்டையர் தொடங்குது. அதனால் இனி ஒவ்வொரு
அண்ணா அப்போ எங்கே வச்சிருக்கேன் சொல்லுங்க அடியா.
இந்த வருஷத்தோட பென்ஷன் கிடைக்குது. அப்போ இனி ஒவ்வொரு வருஷம் வர்ற பிளான் இருக்குது.
ஆ ஆ ஆ இருங்க இருங்க.
2019இல்
ஆ
இங்கே மகள் குடும்பத்தோடு வந்து நான் வந்து கூடுதலான இடங்கள் சுற்றி பார்த்து நாங்கள்.
ஆ ஓகே.
அப்புறம் 23 மகன் வந்தவர்கள் அவைகளுக்கு நல்ல விருப்பம். கொஞ்சம் இந்த ஏப்ரல் மாதம்
ஆமாம் கவனம்
அதுதான் கொஞ்சம் வெயில் கொடுமையெல்லாம் இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சால் அவிகளுக்கெல்லாம் சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் சாப்பாடு உணவு இதுகள் ஹோட்டல்கள் அதுகள் இதுகள் அப்படியான இதுகள் உல்லாசமான இடங்கள் இருந்ததுண்டா அவிகளும் கொஞ்சம் வேற விரும்புவினோம்.
வரணும்.
நாங்கள் பிறந்த மண்ணுடைய எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இது அனுபவிச்சு நாங்கள் தான் இளம் சமுதாயம் கொஞ்சம் அவைகளுக்கு உல்லாசமாக இருக்கணும் என்று விரும்பினோம். மற்றபடி அவைகளுக்கு எப்படியும் அவைகளுக்கு ஒரு ஈடுபாடு இருக்குன்னு தானே. மூதாதையர்கள் இந்த மண் இப்படி இருக்குது. இப்போ இந்திர விழாக்கள் தான் நாங்கள் கூடுதலாக வந்து நாங்கள் அதான் அங்கே நின்று எல்லாம் செய்து முடிச்சிட்டு இங்கே
ஆஹா. ஆ வல்வெட்டித்துறையா நீங்கள்? ஆ ஆ ஆ தலைவர் வந்த மண்ணா?
அதான் புனித பூமி.
ஓகே.
நீங்களும் வந்து நீங்களும் அங்கே இந்திர விழா
ஆமாம், கோயிலுக்கெல்லாம் வந்து
ஓ வர்றேன் நாங்கள் ஒரு முறை.
இந்த முறை நிறைய யூடியூப் எல்லாம் வந்தவர்கள் அவைகளுக்கும் சந்தோஷமாக இருக்கு.
ஓ உண்மைதான்.
இன்னொரு நாள் தேருக்கு கோயிலுக்கு வந்து
ஆ இருக்கு.
கண்ணகி அம்மன்
ஆ ரைட்டா.
வேற வேற
நீங்கள் செய்கிற இப்போ இந்த யூடியூப்பும் அது நல்லா அந்த இல்லை லைக் யங் ஜெனரேஷனுக்கு அது அவள் பார்ப்பினம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் காட்டுறதை பார்த்தா வரவினம், அது வரணும்.
இப்போ நீங்கள் ஒவ்வொரு இடங்களும் காட்டக்குள்ள
ஏன்னா நாங்கள் சொல்கிறது உண்டு, ஆனால் வந்து பார்க்குறது ஒரு வித்தியாசம், அது டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் ஸ்ரீலங்கா இம்ப்ரூவ் பண்ணணும், வரணும், வரத்தான் வேணும்.
இந்த யூடியூப்பைக்காரர் சமூக பணி தான் கூடுதலான வெளிநாட்டு மக்களுக்கு அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது,
எங்கட ஆக்கள் எங்கள்
ஊரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குண்ணே.
ஊரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கடைகளோ அல்லது வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ எல்லாம் அதன் மூலம் அறியக்கூடிய மாதிரி இருக்கும். அவைகளுக்கும் இங்கே பிரயாணம் செய்யக்குள்ள கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னென்ன பார்த்தா என்னென்ன இதாக இருக்கும், அவைகளுக்கும் வசதியாக இருக்கும்ன்றது ஒரு சந்தோஷம்.
பழைய பழைய அனுபவங்கள் எல்லாம் அவைகளுக்கும் ஒரு புதுசாக இருக்குது. நாங்கள் ஒன்றே ஒரு மருத்துவத்தை தேடி போக வேண்டியதில்லை. எல்லாம் இங்கே இயற்கையோட கலந்து இருக்கிறபடியால் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
ஓ.
அதை
இது கடலில்
3-4 நாளைக்கு மேலே தான் தாண்டது. அப்போ நான் வெறும் சொன்னான் பாதாண்டு நாங்கள் போகிறோம், அப்போ நீ படகு சேவை இல்லையோ தெரியலையோ
நீங்கள் முதல் வரைக்குள்ள அனுபவம் இருக்கு.
ஆ ஆ
பயப்பட்டு வந்து நாங்கள். ஆனால்
முந்தி
அது அந்த சாமான் கொண்டு போகிற
பிரச்சனை அது கனகாலமாக
அது
அந்த வாகனங்களை ஏற்றி கொண்டு போவோம் அந்த பாதை.
டேங்கின்னு சொல்கிறோம். முந்தி அப்படி தான் நாங்கள்
ஆ ஆ
ஒரு வத்தை மாதிரி
டேங்கியில் வந்த காலம் இருக்கப்போ
ஆ ஆ
வத்தை வத்தை
டேங்கி டொங்கியோ டங்கி என்று டக் போட் என்று சொல்கிறோம்.
தமிழில் வத்தைன்னு சொல்கிறது டக் போட்.
அதில் நாங்கள் எல்லோரும் ஏறி வந்தாங்க.
அது மாமூட்டையில் அந்த கப்பல்லேருந்து மாமூட்டையில் இறக்கணும், பருத்துறை ஆவருக்கு இறக்கணும்.
வானமே ஏறும், வானத்தை ஏறி விட்டு நாங்கள் இறங்கி நிற்கிறது.
ஆஹா
நின்று இப்படி ஆமாம் ஆமாம் ஆமாம்
இங்கே வந்த அனுபவம் இருக்கு அந்த பாதையில். நீங்கள்
இங்கே நாங்கள் வந்து வரையில் நாங்கள் பருத்துறையில் வேலை செய்து பார்த்து நாங்கள்.
கச்சதீவுக்கு போயிருக்கிறோம். எல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்குது, இல்லைண்டு இல்லை.
அப்போ அந்த காலத்துலேருந்து பருத்துறை
ஆஹா.
நல்ல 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 அனுபவங்கள்.
ஹாபருக்கு கப்பல் வந்தால் வத்தையில் போய் சீனி எல்லாம் வரும்.
அதெல்லாம் திருப்பி புதுப்பிக்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை.
இப்போ அதுகளில் கொஞ்சம் அந்த அனுபவங்கள்
இப்போ என்ன
இப்போதான் நாங்கள் மோஸ்ட்லி ஃபோனோடய இருக்கோம்.
இருக்குது.
அந்த காலத்துல நீங்கள் அப்படியே ஊரெல்லாம் சுற்றி பார்ப்பீங்களே என்ன?
ஆமாம் ஆமாம் அந்த காலத்தில் எல்லாம் வந்து தான் அனுபவிக்கணும்.
அது
வந்து ஒவ்வொன்றும் நாங்கள் அனுபவிச்சு தான் பார்க்கணும். அப்போ கடை குளிக்கிறோம் என்ன எல்லாம் எல்லா பிள்ளைகளும் கடலோட உள்ள நாடுகள்லாம் ஊர் தான். எல்லாம் குடா நாடு என்ன. அப்போ எல்லாருக்கும் நீச்சல் தடாகம் தேவை இல்லை, எல்லாரும் தள்ளி விட்டால் குளிக்கிறவங்க தான். எங்கே பார்த்தாலும் குளமும் கரையும் தான். கோயிலோட கோயிலெல்லாம் அப்படித்தான். எல்லா கோயிலோட சன்னதி முருகனும் அப்படியே கடலோட, நானாதி வரும் கடலோட, வல்ற கோயில் அப்படி கடலோட.
முந்தைய தூர இடங்கள்லாம் நிறைய பேர் நடந்து செய்வாங்க. அடுத்தது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் கூட எத்தனையோ கிலோமீட்டர் கேர்ள்ஸ் கூட முந்தைய கோயில்கள் அதுகளுக்கெல்லாம் போவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ எல்லாம் குறைஞ்சு போயிட்டேன்னு.
இப்போ ஸ்கூட்டர் அந்த மாதிரி இறக்குமதியாக இருக்குது.
எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் வந்துட்டு
எங்கே பார்த்தாலும் ஸ்கூட்டரும் பொம்பளை குழந்தை பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூட்டர் மோட்டர் சைக்கிள்.
அந்த ஃபோன் தொடர்பு இல்லாத காலத்திலே நாங்கள் சில சில விஷயங்களை சாதிச்சு நாங்களே யோசிச்சு பாருங்க.
ஓ
நீங்கள் எங்கே இருப்பீங்க, நாங்கள் எங்கே இருப்போம், அந்த இடத்துக்கு வருவோம் போவோம்ன்ற ஒரு இப்போ எல்லாம் உடனே சொல்ல அந்த தம்பியா நான் இந்த இடத்துல நிற்கணுமா அல்லது இந்த லொக்கேஷன் எல்லாம் ஈஸியாக கொடுக்கலாம். அப்போ ஒன்றுமில்லாத காலத்தில் ஆமாம் ஆமாம் ஒன்றுமில்லாத காலத்திலே நாங்கள் எல்லோரும் பிளான் பண்ணி திட்டமிட்டு கீரிமலை கோயிலுக்கு போயிருக்கிறோம், மாவட்ட கந்தசாமி கோயிலுக்கு போயிருக்கிறோம், துர்க்கியம்மாண்ட போயிருக்கிறோம், ஒவ்வொரு ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறோம்.
கொடுத்துமான ஆக்கள் கொண்டு விடுறது குறைவு. முதல் தொடர்பு இல்லாத டைமில்.
என்ன இல்லை.
ரொம்ப சரி என்ன.
நன்றி. போகிறேன்.
இதில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பாதை ஒன்று தெரியும். இந்த பாதை தான் இப்போ தாண்டது. இதை பற்றி நாங்கள் தொடர்ந்து கதைக்க போகிறோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். 3 பேர் வந்த நாங்கள் 240 ரூபா எடுத்தவையல். இதில் பார்த்தீங்கன்னா காசு வாங்கி கொண்டு இருக்காங்க போட்டில் வந்தாங்கள்ட்ட. நீங்களே பாருங்க, எங்களை சல்லிகள் எல்லாம் ஏற்றுப்படுது. இதில் தான் இப்போ சல்லிகள் எல்லாம் கொண்டு வந்தவங்க மூட்டை மூட்டையாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூட்டை எல்லாத்தையும் எடுத்து, அதாவது பார்த்தீங்கன்னா உர பேக் எடுத்துட்டு சல்லியை மட்டும் இப்போ ஏற்றுறாங்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
போர்டில் இப்போ சல்லி கொண்டு வந்த நீங்கள் இப்போ அங்கேருந்து கொண்டு வரணும் என்ன மாதிரி ரேட் உங்களுக்கு?
எங்கட இல்லை இந்த லோஞ்சிக்காரன் தான் அங்கே போகணும். நாங்கள் டிராக்டர்காரன்.
ஆ ஓகே.
நாங்கள் டிராக்டரில் ஏற்றி அங்கே பறிக்கிறதுக்கு 1500 ரூபா வராங்க.
ஆ இப்போ அங்கேருந்து வர்றதுக்கு எவ்வளோ முடியும் கிட்டத்தட்ட?
அங்கேருந்து லோஞ்சியில் கொண்டு வரதுக்கு 40,000 ரூபா வரும். லோஞ்சிக்கு மட்டும் 35 40.
ஆஹா. ஒரு டிப்பர் இருக்கு என்ன?
சல்லி எல்லாம் வேடம். ஓ, ஒரு டிப்பர்.
இல்லை இல்லை, சல்லியெல்லாம் மழை இல்லையா?
ஓ, சல்லி டிப்பர்காரனில் தனியாக லோஞ்சி மட்டும் கூலி.
சல்லியோட சேர்த்து
ஆ லோஞ்சிக்கு மட்டும் 40,000 ரூபா. ஓகே அண்ணா, ஓகே. சரி அண்ணா, என்ன வேறு என்ன? ஓகே.
ஓ அது வெட்டுறேன்.
ஆ ஓ இதில் பாருங்க டிராக்டர்கள் எல்லாம் வந்திருக்குது. தொடர்ந்து பார்த்துருப்பீங்க போர்டில் ஒன்று சல்லியெல்லாம் இப்போ இறக்கினவங்க இறக்கின சல்லியெல்லாம் இப்போ இந்த டிராக்டர்லாம் ஏற்றி இருக்கிறாங்க. அம்மாலாஜின கோபுரம் தெரியுது காய்ஸ். இதுதான் அந்த பாதை எப்படி நிலம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இன்ஜின் எல்லாம் தண்ணிக்குள்ள அப்படியே கிடக்குது. வெளியால் எடுத்து நாளும் வச்சிருந்துருக்கலாம். சரியான விலவரம் நினைக்கிறேன். இப்போ இந்த சுச்சுவேஷன் இதுதான். சரியா நயினாதீவு மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஸோ இதுக்கு என்ன செய்ய முடியுமோ அரசாங்கம் அதுக்கான தீர்வை கண்டு செய்யும்னு சொல்லி நம்புறோம், செய்யணும்.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்களுடைய பேர்?
ஆனந்தன்.
நீங்கள் இங்கே நைனா இது தானே இருக்கிறது?
நெடுந்தீவு.
நெடுந்தீவா? அப்போ எங்கே என்ன செய்கிறீங்க?
போட்டு ஓடுறோம் இந்த போட்டு.
ஆ, இந்த போட்டா. இந்த பாதை உங்களுக்கு எவ்வளோ காலமாக நீங்கள் தெரியும்? இந்த பாதை
எனக்கு 5 வருஷமாக தெரியும்.
உங்களுக்கு தெரிஞ்ச காலத்தில்
ஓடி ஓடி ஓடிக்கொண்டு இருந்தது மச்சி போட்டு
எப்போ மூழ்கினது?
3 நாள் நேற்று முந்தின நாள் என்ன பண்ணது போன நாள்
ஆஹா.
என்ன காரணம் மூழ்கிறதுக்கு? பழுதாக போயிட்டுதா?
பழுதாக போய் ஓட்டியாக போய் அப்படி தாண்டு போச்சு.
ஆனால் இப்போ கடந்த ஒரு சில வருஷங்களுக்கு முதல் இதாக திருத்தப்பட்டேன்னு சொல்லி இப்போ நியூஸ் கொண்டு வந்திருந்தது, திருத்தினது தானே இல்லையா?
திருத்தி ஓடினாரு.
ஆ
ஓடி போட்டு பிறகு ஓடாம விட்டுறாங்க, அப்படி தாண்டு போச்சு.
இப்போ நெடுந்தீவுக்கெல்லாம் கல்லு கல்லுகள் கொண்டு போனாலும் கஷ்டம் என்ன?
கல்லில் சீமெந்தெல்லாம் இந்த போட்டு பெரிய போட்டுலாம் போடுறது.
சீமந்து கல்லுகள் ஏற்றுறேன்டா. இப்போ அதுவும் இல்லை.
இந்த வச்சு அங்கே வச்சு நிறுத்தி போகுது மண் கல்லெல்லாம்.
ப்ரைவேட் போட்டுங்க.
அந்த
முதண்டா டாக்டர் அப்படி இதில் ஏற்றிட்டு.
அதில் விட்டு அந்த பாலம் உடஞ்சி கிடக்கு செய்கிறாங்க. இல்லை அந்த பாலம் விட்டு நெய் உள்ளே விட்றான். இல்லை அங்கே விட்டு தான் எடுத்து தூக்கிட்டு போகணும். அங்கே நிற்கிறான், அப்படியே போனால் அடிப்பீங்க அங்கே.
ஆ
ஆ சரி
சரியாங்க, நன்றி.
ஓ.
சரி. நாங்கள் கொஞ்ச நேரம் இந்த வெயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கவே செய்ய கஷ்டப்படுறோம். இந்த அண்ணா பாருங்க, சரியான உச்சி வெயில், நிற்கவே இல்லாத அந்த வெயிலுக்குள்ள நிலத்துல இருந்து புல்லாங்குழல் வாசிக்க வந்திருக்கிறார்.
அங்கே இருங்க, அங்கே இல்லை, அந்த அதுக்குள்ளே வந்து மெடலுக்கே இருந்து இதான் செய்யுங்க.
பாருங்க guys, வெயில் என்ன மாதிரி என்று எங்களாலே நிற்க முடியல. இந்த வெயிலுக்கு நின்று பார்த்தீங்கன்னா இதில் புல்லாங்குழல் வாசி கொண்டிருக்கிற. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால இணலான இடம் இருக்குது. இங்கேயும் இருந்து பார்த்தீங்கன்னா அவர் வாசிக்கலாம். ஆனால் எங்கட மைண்ட் செட் என்ன, அவர் இணலுக்கு இருந்து வாசிச்சா யாரும் காசு போடுவாங்களா? இல்லை தானே. அதால் தான் அவர் வெயிலுக்கு இருந்து வாசிக்கிறார். ஸோ ஜாசகம் பெறுறது பார்த்தீங்கன்னா அது அவங்கண்ட வேலை, போடுறது போடாததும் எங்கண்ட பிரச்சனை. மோஸ்ட்லி கொடுத்துட்டு போகிறது நல்ல மனுஷன் சொல்லி நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன்ஸ் ஜஸ்ட் சொல்லிக்கொள்கிறேன். இதில் திருநீர் இருக்குது, சந்தனம் குங்குமம் எல்லாம் இருக்குது. இதில் பூசிட்டு போகலாம் நாங்கள்.
வாங்க போங்க.
கைஸ் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த இடத்த இன்னும் ஒன்று குறிப்பாக சொல்லிக்கொள்ளணும். நான் கோயிலுக்கு போகும்போது, நாங்கள் வீட்டை போகும்போது எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாப்பாடுலாம் செய்து வைப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே நயினாதீவுக்கு போகும்போது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பாடு இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டு வந்தாங்க. இங்கே 365 நாளும் சாப்பாடு போடுறாங்க. இதே நான் நல்லூருக்கு போயிருந்தேன். நல்லூரில் பார்த்தீங்கன்னா கோயில் பெருசு, ஆனால் அங்கே சாப்பாடும் பொருள் ஒன்றும் இல்லை. எப்பயுமே மக்களுக்காகத்தான் கோயில் இருக்கணும், கோயிலுக்காக மக்கள் இருக்கக்கூடாது. அதை இன்னும் மட்டும் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். நான் நல்லூருக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபா காசு கொண்டு போனான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிக்கெட் தாங்க, 100 ரூபா டிக்கெட் தாங்கன்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், 1 ரூபா தான் டிக்கெட், மாற்ற காசு இல்லை தங்கள்கிட்ட, நீங்கள் மாற்றி கொண்டு வாங்கணும்னு சொல்லி சொன்னார். கோயிலுக்கு போயிட்டு டிக்கெட் எடுத்து அர்ச்சனை செய்யணும் மனசில் யோசிச்சுட்டு எப்படி அர்ச்சனை செய்ய வர்றது. ஸோ அன்றைக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபா காசையும் கொடுத்து, அதாவது பார்த்தீங்கன்னா மாற்றவும் மாட்டாங்க, உண்டியலுக்கு தான் போடணுமா. ஸோ அன்றைக்கு உண்டியலுக்கு போட்டு அர்ச்சனை செய்து நான் 1 ரூபா டிக்கெட்டுன்றதையும் விட நீங்கள் ஒரு 10 ரூபா 20 ரூபா 50 ரூபா டிக்கெட் ரெண்டு வச்சாலும் பரவாயில்ல, ஆனால் அங்கே மாற்ற காசு வச்சுருங்க. இதே நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். யாருக்காச்சும் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்க எல்லாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க guys.